வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரவிகிட்ட வந்து சுருதி கேட்குறாங்க, ரவி இங்கே பாரு, ஃபைனலாக சொல்லு, நம்ம ரெஸ்டாரண்ட் வைக்கலாமா வேணாமா அப்படிங்கும்போது சுருதி நான் உனக்கு சொல்கிறது புரியலை, நான் நல்லா கற்றுக்கிட்டு அப்புறம் தான் வைப்பேன் அப்படிங்கும்போது, சரி நல்லா கற்றுப்ப, காசு எப்படி வரும் அப்படிங்கும்போது நான் ஏதாவது ரெடி பண்ணுவேன் அப்படிங்கும்போது, ஒரு நாள் நீ ரெடி பண்ண முடியாது, 12,000 சம்பளம் வச்சு எடுக்கிற, இதை வச்சு யார் லோன் தருவா அப்படிங்கும்போது திரு திருன்னு முழிக்கிறாங்க ரவி. இங்கே பாரு ரவி, நானும் குறிப்பிட்ட பணம் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறேன், ஒரு 22 லட்ச ரூபா என்கிட்ட இருக்குது, இதை வச்சாவது ஆரம்பிப்போம் சிம்பிளாக அப்படிங்கும்போது, இங்கே பாரு ஸ்ருதி, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு 50 லட்ச ரூபா வரைக்கும் வேணும். இந்த 50 லட்ச ரூபா நம்ம எங்கேயாவது லோன் தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கும்போது, டேய் 50 லட்ச ரூபா எங்கள் வீட்டில் தர தயாராக இருக்காங்கன்னு சொல்கிறேன், அதை நீ கேட்க மாட்ற, என்னடா நீ இப்படி பண்ணுற அப்படிங்கும்போது, சார் ரைட்டு, நீ வந்து என்றைக்கு வைக்கணும்னு சொல்கிறியோ அன்றைக்கி வைக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் வீட்டு பணத்தில் நான் வைக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது, டேய் பைக் ஏறா அப்படிங்கிறாங்க. பைக் எடுத்து நேராக சுருதி வீட்டு முன்னாடி போய் இறங்கிக்கிறாங்க. நீ இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி அப்படிங்கிறாங்க. என்ன சுருதி வா உட்காரு, மாப்பிள்ளையும் வெளியே நிற்காரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மம்மி, இந்த பணத்தை பிடி அப்படிங்கிறாங்க. என்னடி நீ பொசுக்குன்னு தர என்ன அப்படிங்கிறாங்க. அவர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, இன்னொரு ஆள்கிட்ட வேலை தான் பார்ப்பாராம். அதுபோக அவருக்கு என்றைக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு தோணுதோ அன்னைக்கு ஆரம்பிப்பாராம் மம்மி, அது வரைக்கும் என்கிட்ட காசு இருந்தால் நல்லா இருக்காது, அதுக்குள்ளே என்கிட்டையும் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துடும். அவர் ஒரு 50 லட்ச ரூபாயாவது வேணும் அப்படிங்கிறாரு. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நானும் சம்பாரிச்சுக்கிறேன், அவரும் சம்பாதிக்கட்டும், வேறு என்ன பண்ணுறது, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது எனக்கு தாண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சொந்த பந்தத்துலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க, சுருதி மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு கேட்கும்போது என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல அப்படிங்கும்போது, சொல்லு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து கொக்கா இருக்காருன்னு சொல்லு, இதில் என்ன இருக்குது, நான் கேட்குறவர்கிட்ட அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, உன்ன மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுடி, நீ விரும்பிய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டேன்னு நான் சொல்ல முடியுமா, வைக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. அப்படி தான் நீ சொல்லி ஆகணும். என் மாப்பிள்ளை உள்ளே வர மாட்டேறாருன்னா காரணம் என்னது, இந்த வீட்டில் உள்ள பணத்தில் நான் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அவருக்கு வந்து அது மனசு ஒப்பலை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறி கிளம்பிடுறாங்க. என்னங்க சுருதி அவள் பாட்டில் பேசிட்டு போகிறா, மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்காங்க, நீங்கள் என்ன ஒன்றுமே கேட்க மாட்டேறீங்க அப்படிங்கும்போது, அந்த அண்ணாமலை வீட்டுக்குள்ளே நான் போக மாட்டேறேன், அவங்க என்ன ஏதுன்னு கேட்கல, அதே மாதிரி மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ளே வரல அப்படிங்கும்போது நான் எதுவும் கேட்க முடியாதுல்ல, அவருக்கு என்றைக்கு இங்கே வரணும்னு தோணுதோ அன்றைக்கி வரட்டும் அப்படிங்கும்போது, ஏங்க இன்னும் உங்களுக்கு 6 மாதம் தான் வேலை, அதுக்கப்புறம் நம்ம கேரளாவை பார்த்து போயிடுவோம், நம்ம போகும்போது ரவியும் ஸ்ருதியும் கூடவே கூப்பிட்டு போனால் தானேங்க நம்ம பிஸ்னஸ்லேருந்து எல்லாத்தையும் பார்க்க சரியாக இருக்கும். மாப்பிள்ளை அப்பவும் இதே மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தால் என்ன பண்ண அப்படிங்கும்போது, அதுக்கு வேறு வழி இருக்குது, மாப்பிள்ளை வேலை பார்க்குற கடையை நம்ம பேசாமல் விலைக்கு வாங்கிடுவோம், வாங்கிட்டு கடையை நம்ம நடத்த சொல்லுவோம் மாப்பிள்ளைய, வேறு என்ன சொல்கிறது, புதுசாக தானே கடை வைக்க மாட்டார், இருக்கிற கடையை அப்படியே நடத்துங்க மாப்பிள்ளை அப்படின்னா நடத்தன போகிறாரு அப்படிங்கும்போது, ஏங்க அது நடக்குமா அப்படிங்கிறாங்க. நடக்குமா நடக்காதா முதல்ல அந்த ஓனரை பார்த்து பேசுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு மீத்தோட அப்பாட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் இவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க, இந்த பிரான்ச்சில் வந்து என் மருமகன் வேலை பார்க்குறாரு ரவி, அவருக்கு தனியாக ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அவர் வந்து இப்போதைக்கும் உங்கள் பொண்ணு பேச்சு கேட்டுக்கிட்டு ரெஸ்டாரண்ட் தனியாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கவே மாட்றாரு. அதனால் உங்கள் ரெஸ்டாரண்ட் கொடுங்க, அதுக்கு என்ன விலை நீங்கள் சொல்கிறீங்களோ அதே விலையை நான் தந்துடுறேன் அப்படிங்கும்போது, சார் என்ன சார் நினச்சிட்ருக்கீங்க, ஏன் நல்லா போயிட்டுருக்க ரெஸ்டாரண்ட்டை நான் எதுக்கு சார் கொடுக்கணும், நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே வச்சுக்கிறேன், ரவிக்கு நல்ல சம்பளம் கொடுக்க சொல்கிறேன், அது போக அங்கே ஒர்க்கிங் பார்ட்னர் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கும்போது, உங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உங்கள் கடை எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் பிடிங்க, எவ்வளோ அமௌண்ட்னாலும் எழுதிக்கோங்க, எனக்கு வந்து அந்த கடை வேணும் அப்படிங்கும்போது, எவ்வளோ அமௌண்ட்னாலும் எழுதிக்கலாமா சார் அப்படின்னு எழுதிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி சார், நான் என் பொண்ணுகிட்ட கேட்டு ஈவினிங் உங்களுக்கு பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. நல்ல செய்தியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியும் அவங்க சுருதியோட அம்மாவும் அவங்க அப்பாவும் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ சுருதியோட அம்மா கேட்குறாங்க அவங்க அப்பாட்ட, வாசுதேவன்ட்ட கேட்குறாங்க, என்னங்க இது சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சுதா, பணத்துக்கு ஆசைப்படாதவங்க யாரும் கிடையாது, கண்டிப்பாக அந்த கடைக்காரன் பணத்துக்காக தானே கடை நடத்திட்டு இருக்கான், ஒரே அமௌண்ட்டாக வெயிட்டாக கிடைக்குங்கிறதுனால வாங்கிட்டு ஒதுங்க தான் பார்ப்பான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த கடையே மாப்பிள்ளையை நடத்த சொல்லுவோம், வேறு வழி தெரியல அப்படின்னுட்டுருக்காங்க. இங்கே நீத்துக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கேட்குறாரு, என்னம்மா உன் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துடலாமா அப்படிங்கும்போது, என்ன டேடி நினச்சிட்ருக்கீங்க, இப்போ தான் நான் நல்லா தொழில் படிச்சுட்டு நல்லா ரன் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே அப்படிங்கும்போது சுருதியோட அம்மாவும் அப்பாவும் வந்தாங்க. வந்துட்டு ரவி வந்து இன்னொரு இடத்துல சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதால அவங்களால தாங்க முடியல அப்படின்னாங்க. அவருக்கு தனியாக ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்தா வேணாம் வேணாங்கிறாராம், அதனால் இதே ரெஸ்டாரண்ட்டை பையன் கொடுத்துடலான்னு பார்க்குறாங்க அப்படிங்கும்போது, ரவிக்கு என்கிட்ட வேலை பார்க்கறது தான் பிடிச்சிருக்கு, சுருதியை எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க அவங்க ஒய்ஃபு, அதையே கேட்கல. அவங்க மாமனார் பேச்செல்லாம் ரவி கேட்கவே மாட்டார். ரவி வந்து சொந்தமான உழைப்பில் தான் வைக்கணுங்கிறாரு. எப்படியும் 10-15 வருஷத்துக்கு நம்மோட தான் இருப்பார்ப்பா அப்படிங்கிறாங்க. 15 வருஷம் இருப்பாரா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாப்பா, ஆனால் அவரை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடச்சா நான் வந்து கண்டிப்பாக தொழிலில் சூப்பராக வருவேன்ப்பா அப்படிங்கும்போது அப்போ தான் யோசிக்கிறாரு அந்த கடை ஓனரு, நம்ம பேசாமல் ரவிக்கே பேசி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருக்கலாம், நம்ம மிஸ் பண்ணிட்டோமே நல்ல பையனை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்னப்பா அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அமைதியாக ஃபோனை வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா நேரில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க. ரவி, இந்த ஹோட்டலில் வேலை பார்க்க உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இந்த கடையில் வேலை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சரி ரவி அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவன் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கடையை கொடுக்க விருப்பம் இல்லை, என் பொண்ணு தான் கடை நடத்துவாங்க, அது போக உங்கள் மருமகன்ட்டே கேட்டேன் இந்த கடையில் வேலை பார்க்க விருப்பமா அப்படின்னு கேட்கும்போது அந்த கடையில் மட்டும்தான் வேலை பார்ப்பேங்கிறாரு. அப்பேற்பட்ட ஆளை நான் வந்து அனுப்ப விரும்பலை. அது போக உங்கள் மாப்பிள்ளை என்றைக்கு வரலன்னு சொல்கிறாரோ அன்றைக்கி நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. இங்கே வாசுதேவனுக்கு ரொம்ப கடுப்பாயிருது. அங்கே சுருதி ஸ்டூடியோவுக்கு வேலைக்கு போகும்போது அந்த ஓனர் வந்து நிறைய வேலை கொடுக்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, எனக்கு என்னங்க நான் ஒரு ஆள் தான் வேலை பார்க்குறேன், இவ்வளோ வேலை கொடுக்குறீங்களே எப்படி அப்படிங்கும்போது, இங்கே பாரு உனக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் தரேன், இங்கே பேசுறதா இருந்தால் வந்து நீ பேசி தான் ஆகணும், இல்லைன்னா வேலையை விட்டு நின்று நான் வேறு வேலை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, ஒரு நாள் நான் பேசவே வரலும் போது சுருதி நீ இல்லாமல் முடியாதும்மா, அந்த ஸ்டுடியோவே உன்னை வச்சு தான் ரன் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, பல குரல் பேசுத நீ, அதனால் எப்படியாவது ஹெல்ப் பண்ணுமான்னா இப்போ எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா மாதம் உனக்கு 1 லட்ச ரூபா நான் தந்துட்டுருக்கேன், இந்த 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா நீ கரெக்டாக வா, இல்லைன்னா வேறு ஆள் வச்சுருவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. சார் இப்படிலாம் பேச எனக்கு தேவையில்லை, நான் வேலைக்கே வரணும்னு அவசியம் இல்லை, நீ நிறைய ஸ்டூடியோ கூப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி போ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிளம்பிடுறாங்க. கிளம்புனோடனே ரொம்ப கடுப்பாயிருது. நேராக ரவி கடைக்கு போய் சாப்பிட்றாங்க. ஏய் சுதி நீயா அப்படிங்கிறாங்க. நான் தான், பில்லை பிடி அப்படிங்கிறாங்க. ஏன்னா பில்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பாரு அந்த நீ சாப்பாடு ஃப்ரீயாக தந்தாலும் ஓனர் தர மாட்டாங்க அப்படி. சரி என்ன ஸ்டுடியோலேருந்து இடையில வந்துட்டேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் இனிமேல் அந்த ஸ்டுடியோவுக்கு போக போகிறதில்ல அப்படிங்கும்போது, சரி அப்போ என்ன வேலை பார்க்க போகிற, இல்லை வீட்டில் இருக்க போகிறியா அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருந்தால் எப்படி நீ தனியாக நான் ஒரு காலத்தில் ரெஸ்டாரண்ட் வைப்பேன், கண்டிப்பாக என்கிட்ட பணம் வேணும்ல, நான் வேறு எங்கேயாவது வேலை தேடணும் அப்படிங்கிறாங்க. சுதி உடனே எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் டப்பிங் போகிறாங்க, அவங்கள்ட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களாம் கால் பண்ணி பேசுகிறாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நான் வேலை பார்க்குற டப்பிங் ஸ்டுடியோவை வந்து கொடுக்க போகிறாங்க, அதை நீ எடுத்து நடத்துறியா சுருதி, உன்னால் முடியும் என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சொல்கிற அப்படிங்கிற, ஆமாம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கும்போது, அவங்க ஒரு 30 லட்ச ரூபா வரைக்கும் கேட்குறாங்க அப்படிங்கும்போது, என்கிட்ட 22 தானே இருக்குது, சரி எங்கள் அம்மாட்ட வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னு நினைக்காங்க. இல்லை இல்லை எங்கள் அம்மாட்ட வாங்கி கொடுத்தா ரவி எதுவும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேராக ஒரு பேங்க்கு போகிறாங்க. போய் இந்த மாதிரி ரெடி பண்ணி தரலாமா, ஒரு 8 ரூபா தேவைப்படுது அப்படிங்கும்போது, சார் நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. ஸ்ருதிக்கு பயங்கர சந்தோஷம். வீட்டில் வந்து சொல்லுதாங்க, விஜயாவுக்கு ஒரு வகையில் சந்தோஷம், இன்னொரு வகையில் அவங்க வீட்டில் கோடிக்கணக்கான பணம் வர வாய்ப்பை வந்து ரவி இப்படி கெடுத்துட்டானேன்னு சொல்லி கடுப்புலேயும் இருக்காங்க. அப்போ ரவி சொல்கிறாரு, சுதி உனக்கு ஓகேவா தானே அப்படிங்கிறாங்க. ஓகே தான், நான் தான் ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு சொன்னேன், நீ அதுக்கு வர மாட்டேற, நான் டப்பிங் ஸ்டூடியோவாவது வைக்கிறேன், அதுக்கு உன்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணு அப்படிங்கும்போது, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, இல்லை நான் விடுறது கூப்பிட்றது அந்த மாதிரி பண்ணிக்கோ, என் கூட ஒரு பொண்ணு இருக்கா, அது போக இன்னொரு ஆள் பொறுப்பாக ஒரு 2 குரல் பேசுன ஆள் மட்டும் வந்துச்சுன்னா ஸ்டூடியோ பயங்கரமாக கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு யாராவது சிக்குவாங்க அப்படின்னுட்டு இருக்கார் ரவி. இன்னும் மீனாவை பற்றி சிந்திக்காங்க. அங்கே போய் ஸ்டூடியோவில் போய் மீனாவும் ஒரு நாள் பேசினாங்களே, மீனாவை நம்ம ஸ்டூடியோவுக்கு இழுத்துட்டானே அப்படின்னு நினைக்காங்க. அப்போது நிறைய பேர்கிட்ட சொல்லுதாங்க, இந்த மாதிரி நாங்கள் டப்பிங் ஸ்டூடியோ வாங்கியிருக்கிறேன், எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு டேரக்டர் நிறைய பேர்கிட்ட பேசுகிறாங்க. எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது 2 பேர் இருக்கோம் அப்படிங்கும்போது, இன்னொரு ஆள் இருந்தால் நாங்கள் வருவோம் வருவோம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு கண்டிப்பாக இந்த மீனாவை நம்ம டப்பிங் ஸ்டூடியோவில் இது பண்ணால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அந்த நேரத்தில் வீட்டில் வரும்போது விஜயா ரொம்ப ஓவராக மீனாவை பேசிகிட்டு இருக்கும்போது நினைக்காங்க, சரி ரைட்டு பேசாமல் நம்ம தொழிலில் பார்ட்னர் ஆக்கிடுவோம் மீனாவை, எப்படியும் நம்மளுக்கு மாதம் ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா கிடச்சுன்னா இந்த வீட்டில் ஒரு இமேஜாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே எல்லோரும் இருக்கும்போது, அங்கிள் நான் தொழில் பண்ண போகிறேன், அதில் பார்ட்னர் முறையில் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது ரவி பார்ட்னரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனாவும் நானும் சேர்ந்து செய்ய போகிறோம் அப்படின்னு மீனாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன சுருதி இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஸ்டூடியோ ஆரம்பிச்சிருக்கீங்க, என்னால் எப்படி முடியும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக முடியும் மீனா, நீங்கள் ஒரு நாள் எங்கள் ஸ்டூடியோவில் வந்து பேசுனீங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னார், நான் கூட உங்கள் குரலை கேட்டிருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்கும், நீங்களும் என் ஸ்டூடியோவில் சேர்ந்து வேலை செய்யுங்க, நம்ம 2 பேருமே சூப்பராக பண்ணலாம், உங்களுக்கு என்றைக்காவது டெக்கரேஷன் வேலை இருக்கும்போது அன்றைக்கி நீங்கள் போய்ட்டு வாங்க, நான் மாற்றிக்கிறேன், பூ வியாபாரத்தை நம்ம பக்கத்தில் வேணா ஒரு கடை போட்டு ஒரு ஆளை போட்டு வேணால் செய்வோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. சுருதி நீ சொல்கிறது நெசந்தானா அப்படின்னு சொல்லி ரவி கேட்குறாரு. ரவி நான் எல்லாத்தையும் யோசனை பண்ணி தான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது, யார் வீட்டு பணத்தில் யார் பார்ட்னர் ஆகிறது அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. ஆண்டி யார் வீட்டு பணத்துலையும் யாரும் ஆகலை, இந்த மாதிரி வார்த்தை வரும். எங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் அம்மா இதோட பயங்கரமாக சொல்லுவாங்க. நான் உழைச்ச காசு அது போக நான் லோன் வாங்கியிருக்கேன், அந்த காசு தான், யார் காசு கிடையாது அப்படிங்கும்போது, ஓ ஒன்றுமே இல்லாமல் இவள் பார்ட்னர் ஆவாளா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆண்டி அது ஏன் சௌரியம் ஆண்டி, நான் காசு வாங்கியிருக்கிறேன், நான் வந்து அதை இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்க போகிறேன், அதில் இடையில உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏ விஜயா, மருமக்க மாதிரி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து எல்லா மாமியாரும் பெருமைப்படுவாங்க, உனக்கு வயிறு எரியுது, என்னத்தை சொல்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி இல்லைங்க, அப்படி என்னது அப்படி இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தொழில் பண்ணுவாங்க. மீனா ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எழுந்துச்சி போகிறாரு. உடனே மீனா அப்படி கவுந்துட்டு இருக்காங்க. என்ன மீனா நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறாங்க சுருதி. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.